அது ரகசியம். ஓ, நீட் தேர்வு மாதிரி ரகசியமா? சரி வச்சுக்க. பேசுறாரு. என்னையா யார்கிட்ட? வட்டச்செயலாட்ட பேசுறாரு. எப்படி போயிட்டு இருக்கு? மாமா எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அவன் தண்ணி அதை உனக்கு காட்ட போறேன்றான். பால் பார்லிமெண்ட்ல உனக்கு ஊத்த போறேன்றான். உள்ள உட்கார்ந்துங்கன்னு இறங்கி வராம மிக்ஜாம் புயலிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த புயல் வந்ததுக்கு அப்புறம் ஏன் தண்ணி நிக்காதுன்னு சொன்னீங்க, எவ்வளவு செலவழித்தீர்கள்? நாலாயிரத்தி ஐநூறு கோடி. அப்புறம் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் துருவி துருவி கேட்கிறார், நாலாயிரத்தி ஐநூறு செலவழித்தீர்களா? அன்னைக்கு நேரு என்ன சொன்னார்? தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகள் முடிந்து விட்டது. எவ்வளவு செலவு? நாலாயிரத்தி அறுநூறு கோடி. ஸ்டாலின் என்ன சொன்னார்? ரெண்டாயிரம் கோடி செலவழித்திருக்கிறோம். அவன் என்னன்றான்? நாலாயிரம் கோடி. இவன் என்னன்றான்? ரெண்டாயிரம் கோடி. சரி விடு, இத்தனை கோடி செலவு பண்ணி ஏன் நிக்குது? அந்த கால்வாய் வெட்டுனான் இல்லையா, அதெல்லாம் வெட்டுனா இதெல்லாம் போய் தண்ணி சேர்ற இடத்துக்கு பேர் என்ன? ஜங்ஷன். சொல்லு, ஜங்ஷன். அந்த ஜங்ஷனுக்கு இத்தனை தண்ணி போய் சேர்ந்து அந்த ஜங்ஷன்ல இருந்து அப்படியே கடலுக்கு போகும். சரியா புரிஞ்சுதா? இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜங்ஷனை கட்டல. தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் கோத்தா பணியில ஏன்டா ஜங்ஷன் இல்ல? அது வெறும் மூணு சதவீதம் தானே, அதுல தானே நின்னுச்சு தண்ணி. கடலில இருக்கிற ஆக்ரோஷமான அந்த தண்ணி, ஆக்ரோஷமான தண்ணி அதிகமாக அலையடித்ததால், இவன் அது சொன்னது சிரிக்கிறதுக்காக சொல்ல, அவர் சொன்னது அதிகமாக அலையடித்ததால் அந்த தண்ணி வெளியே வந்த இந்த தண்ணியை உள்ளே தள்ளிவிட்டது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, விட்டார் பத்தியா? இந்த தண்ணி அந்த தண்ணியை தள்ளிருச்சான். சரி, இதுக்கு அப்புறம் தான் நெல்லை மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கும் மழை வரும். கடுமையான புயல் வரப்போகிறது, மழை பெய்யும், அளவுக்கு அதிகமாகவே மழை பெய்யும். அவன் ரெட் அலர்ட் கொடுத்துட்டான். அப்பவாது இவனுக்கு புத்தி வந்திருக்கணும்ல, முதலிய பட்டான்ல. மெட்ராஸ்லயே என்ன பொம்பளை சொன்ன ஒருத்தி, ஸ்டாலின் தான் வராரு, எங்க அம்மா நீச்சல் அடிக்க விட்டாருன்னு கிண்டல் பண்ணல. அப்போ அது உனக்கு அறிவு வேணும்ல. அதுல ஒருத்தர் ஜோசிகாரன் போய் சொன்னா ஒரு அம்மா கிட்ட, பிள்ளைக்கு நல்ல வரன் வந்திருக்கு. அப்படியா? ஆமா, ஐடில வேலை பார்க்காரு. ஓ, ரெண்டு லட்சம் சம்பளம். சரி, காரெல்லாம் வச்சிருக்காரு. நம்ம பிள்ளைக்கு நல்ல பொருத்தம். அதெல்லாம் இருக்கட்டும், போட்டு வச்சிருக்கிறாரான்னு கேட்டான்.
என்ன கேட்டா போட்டு வச்சிருக்காரா? அது இல்ல, என் பிள்ளையும் தூக்கி முதுகுல வச்சு நீச்சல் அடிப்பாரா? இப்ப எந்த அளவுக்கு அசிங்கப்பட்டீங்க. அதற்கு பிறகாவது அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அங்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இருபத்தி ரெண்டு பேர் செத்து அந்த வெள்ள தண்ணீரில் வந்தான் தென்பாண்டி மாவட்டத்தில். ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுத்தார்? உடனே அப்படியே தூக்கி இந்த வானிலை ஆய்வு மையத்துக்காரன் மேல போட்டான்.
அவர்கள் இவ்வளவு தண்ணி தான் வரும் என்று துல்லியமாக சொல்லவில்லை.
அவன் விருக்குன்னு பயந்துட்டான். ஏய், என்னையாண்டா சொல்ற? நான் தான் கொடுத்தேன்ல, மொத்தம் மூணே அலாட்டு தான். பத்து சென்டிமீட்டர் பேஞ்சா எல்லோ அலாட், பத்துல இருந்து இருபது வரைக்கும் பேஞ்சா ஆரஞ்சு அலாட், இருபதுக்கு மேல அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், அது நூறா இருக்கலாம், இருநூறா இருக்கலாம். ரெட் அலாட் கொடுத்துட்டோம்ல.
ரெட் அலர்ட் கொடுத்தீர்கள், எவ்வளவு மழை வரும் என்று சொல்லவில்லையே.
அவன் கோயா ரெட்டுக்கு மேல இல்லடான்ட்டான் அவன். என்னடா டேய், எப்படா பேசி பழகுறீங்க, எப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு மட்டும்தானே வரும். ஆக தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆப்படிக்கப்பட போகிறது, தலைநகர் சென்னை மாவட்டத்திலும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆப்படிக்க இருக்கிறார்கள். அதற்கடுத்து இன்னொன்னு இருக்கு, யார் தெரியுமா?
உரிமை தொகை வழங்கப்படும்.
அவன் தான் விளக்குமாரோட வரப்போறான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. புரியுதா? யாருக்கு உரிமை தொகை வழங்கினாய்?
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் உரிமை அட்டை வழங்க உரிமை அட்டை வழங்கப்படும்.
யாருக்கு?
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் உரிமை தொகை ஆயிரம் வழங்கப்படும்.
யாருக்கு?
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும்.
மறுபடியும் சொல்லு.
அனைத்து பெண்களுக்கும்.
நம்ம கவுண்டமணி மாதிரி கேட்கிற மர்க்கம் மர்க்கம் சொல்லு.
அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் வழங்கப்படும்.
கொடுத்துரு, கொடுக்க வேண்டியதான் அனைத்து பெண்களுக்கும். உடனே இவரு
விண்ணப்ப மனு செய்தால்
உங்க அம்மா எதுக்குடா விண்ணப்பம்னு கார்டு கொடு, எல்லா கார்டு கொடு.
தகுதியுள்ள பெண்களுக்கு
நீங்க தான் சொல்லணும், தகுதி இருக்கா உங்களுக்கு? புள்ள பெத்தீங்க, குடும்பம் நடத்துறீங்க, குழந்தை பெத்தீங்க, இதுதானே தகுதி?
தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்படும்.
எத்தனை விண்ணப்பம் வந்துச்சு?
ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம்.
உன்னுடைய ஸ்கேல்ல எத்தனை பேர் தகுதியுள்ள பெண்கள்?
ஒரு கோடியே மூணு லட்சம் பேர்.
மீதி ஐம்பத்தி ஏழு லட்சம்
அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை.
உரிமை தொகை வாங்குகிற தகுதி இல்லை. ஓட்டு போடும் தகுதி அவர்களுக்கு இருக்கிறது மறந்து விடாத.
ஐம்பத்தி ஏழு லட்சம் பொம்பளை இருக்கா. ஒருத்தி ரெண்டு ஓட்டு போட்டாலும் புருஷன் போட்ட ஏய் பிக்சர் வேம்பா பொண்டாட்டி பொண்டாட்டிகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைகள் துண்டு துண்டாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். என்ன காரணம்? என் வீட்டின் முன்னால் உட்கார்ந்து தண்ணி அடிக்காதே. இது தவறா? கேட்டதற்கு வெட்டப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் எங்கே இருக்கிறது? சிந்தாதிரிப்பேட்டையில திமுக ஆட்சிக்கு வந்த முதல் வருடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மாவட்ட தலைவர் நடுரோட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சட்டம் எங்க? புரோட்டா தின்ட்டு காசு கேட்டதுக்கு பாக்ஸிங் பண்றான். சட்டம் உங்களுக்கு நொட்டுதா? அதற்காகத்தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த பிரியாணி கடைக்கு போய் மன்னிப்பு கேட்டீர்களே. சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? மணல் அடிக்கிறான் கொள்ள ரெண்டு மாபியா ராமச்சந்திரன் ரத்தனம். மணலிலே மட்டும் அருமை நண்பர்களே அறுபதாயிரம் கோடி ரூபாய் துரைமுருகன் கொள்ளையடித்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை சுமத்தியவர் யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பேச்சாளர் குடியாத்தம் குமரன். அவன் சொல்லி இருக்கிறான் பகிரங்கமான வாக்குமூலம். அதே மாதிரி தாத்தா கருணாநிதி அறுபது ஆண்டு காலமாக சேர்த்த பணத்தை விட அதிகமாக பேரன் ஸ்டாலினும் ஸ்டாலின் மகன் உதயநிதியும் அவருடைய மருமகன் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அதை எங்கே வைப்பது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டையும் நான் சுமத்தவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சரவையில அமைச்சராக இருந்தாரே, அதுவும் நிதி அமைச்சர், finance minister of Tamil Nadu Palanivel Thiagarajan பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார்.
நீட் தேர்வை ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும்.
ஏன்
எடப்பாடிக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லை. அத்துணையும் எங்களுக்கு இருக்கிறது. வந்தது முதல் கையெழுத்து நீட் ஒழிப்பு.
எப்படி
அந்த ரகசியம் எங்க அப்பனுக்கு தெரியும்.
டேய், ஒழிக்க முடியாதுடா. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட், உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்த்து நீட் தேர்வை எப்படி ரத்து செய்ய முடியும்? உச்ச அதிகாரமே சுப்ரீம் கோர்ட்டு தான். எப்படி நீட் தேர்வை ரத்து செய்வ?
ரகசியம் தெரியும்.
அதையும் நம்பி போட்டீங்கள ஓட்டு. இப்ப என்ன பண்றான்?
ஐம்பதாயிரம் கையெழுத்து பெற்றிருக்கிறோம். ஐம்பது லட்சம் கையெழுத்து.
இப்போ
எண்பத்தஞ்சு லட்சம்.
எல்லாத்தையும் மாநாட்டு மூலையில போட்டான். யாருக்கு அந்த கையெழுத்து? ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை ஒழிப்போம் என்று சொன்னீர்களே, எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து எதுக்கு? யாரு ஏமாத்துறீங்க? நயன்தாராவே வேணும்ன்றாயா. பேசலாமா? பேசிடுவோம். நயன்தாராவே வேணும்ன்றான். அது ஏற்கனவே புக் ஆயிருச்சியா? பரவாயில்ல, அதை அதை விட அசிங்கப்படாங்கிறங்க. எனக்கு அதுதான் வேணும். ஆ கொடுக்கல, முடியாதுன்னு சொன்ன உடனே பால் நாள் குடிச்சிட்டான். ஸ்ரீ ரெட்டி அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. எப்படி குடிச்சு தெரியுமா? நிருபர்களில உடனே கூட்டுச்சு, உடனே வந்துச்சு. வந்த உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஆந்திராவிலிருந்து வந்திருக்கேன். ஆ சரி, புது படத்துல நடிக்கலான்னு தமிழ்நாட்டுக்கு வந்தேன். சரி, உதயநிதி சான்ஸ் தர்றேன் நீ வான்னு சொல்லிச்சு. ஆ, நிருபர்களை காதை தீட்ட ஆரம்பிச்சிட்டான். ரூம் போட்டுச்சு, ஆ, வந்து டிஸ்கஸ் பண்ணிச்சு. யாரு? உதயநிதி. யார் கூட? என் கூட. ஆ, என்ன பண்ணிச்சு? அதான் பண்ணிச்சு.
எட்டு ரூபாய் என்னிடத்தில் கொடுத்தார்கள்.
ஆ,
அதில் ஒன்றரை ரூபாய்க்கு டீ வாங்கிவிட்டு
ஆ,
ஐம்பது பைசாவை நைஸாக உருவிவிட்டேன்.
ஸ்டாலின் சொன்னது ரெண்டு ரூபாயிலேயே ஐம்பது பைசாவை உருவனவர் அவரு. அந்த இடத்துல போய் அவகிட்டே காசை புடுங்கிட்டு வந்தது தாத்தன். புள்ள சான்ஸ் தரேன்னு சொல்லிச்சு, டிஸ்கஸ் பண்ணிச்சு, எல்லாம் பண்ணிச்சு, போயிருச்சு. பொறுத்தளவிற்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் பெரியவர்களே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார்,
கலைஞர் கருணாநிதி ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தியை இந்த ராமச்சந்திரன் உயிரோடு இருக்கும் வரை கோட்டை பக்கம் தலையெடுக்கவே விட மாட்டேன். இது அண்ணா மீது ஆணை. வாழ்க அண்ணா நாமம். வணக்கம்.
சொன்ன தலைவர் எம்ஜிஆர். ஆனால் அண்ணா திமுக இன்றைக்கு கம்பீரமாக அண்ணன் முன்மொழிந்தாரே, மரியாதைக்குரிய அண்ணன் அக்ரியா முதல் காலை வெற்றி காலையாக அண்ணன் காலடி எடுத்து வைத்தார். கம்யூனிஸ்ட் செருப்ப கட்டியே அடிக்க போறான். போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டான். சிஐடியு டேய் இருபது வருஷமா நிக்குது அகவலைப்படி, அதுல ரெண்டாயிரம் குர்றான்னு கேட்டான். மானமுள்ள கம்யூனிஸ்ட்காரன் அங்க இருக்கலாமா? அந்த ரெண்டாயிரம் தரப்பட்டதா? இல்ல இல்ல. எங்க கொடுத்தா ரெண்டாயிரம்? அவன பிச்சை கேட்டானா போக்குவரத்து தொழிலாளி? கருணை கேட்டானா? தர்மம் கேட்டானா? அவன் பணம் பிடிச்சு வச்சிருக்க, இருபது வருஷம் ஆச்சு நீ தரல. அரசாங்கம் குற்றவாளியா இல்லையா? அண்ணன் எடப்பாடியார் சொன்னார், கூட்டணி அமைப்பதை பற்றி நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், நீங்கள் களப்பணியாற்றுங்கள். இன்றைக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழு இன்றைக்கு கூடியிருக்கிறது. அதே போல அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் அக்ரியா, அண்ணா திமுக என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய குழுவிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.